பற்றே இல்லாமல் ஒருவன் வாழ்ந்தான் என்றால் அவனுக்கு சுகம் எப்படி வரும் என்பதுங்கிறத கேள்வியா கேட்டோம். இல்லாம வாழ்பவனுக்கு துக்கம் வராது அப்படின்னு எனக்கு ஈஸியா புரியுதுங்க. சுகமும் வராது இல்ல, துக்கமும் வராது இல்ல, மரக்கட்ட மாதிரி தானே இருக்கும். சுகம் எப்படி வரும்? பற்று இல்லாதவனுக்கு துக்கம் வராது, அதெல்லாம் விடுங்க. சுகம் வருமா, எப்படி வரும், இதுதான் கேள்வி. இது வந்து வெரி பேசிக் கொஸ்டின்ஸ் தான். பரவாயில்ல, ஓரளவு எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்க. ஆனா பிகினிங்ல ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. யோசிக்கிறேங்க உட்காந்துக்கிட்டு, வெறும் மனமா சொல்லா கிளாஸ் கேட்டுட்டு இருக்கேன். எத்தனை எக்ஸாம்பிள்ஸ் ஓரளவு வினோதினி ஐடென்டிஃபை பண்ணிட்டா, இது இவ்வளவா டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். எத்தனை எக்ஸாம்பிள்ஸ் டிஸ்கஸ், கடைசியில வருது ஃப்ரெண்ட்லி கேம்பிட் கேம் எக்ஸாம்பிள் தான். சரியா? ஸோ we have elaborately ரொம்ப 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 முன்னாடியே அனலைஸ் பண்ண ஒரு சாதாரணமான கொஸ்டின் தான். பட் அந்த கொஸ்டினை கொஞ்சம் நுணுக்கமாக கேட்கும்போது நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு அவ்வளோ நாளா அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுன்றது வேற, அதை அனுபவிக்கிறதுன்றது வேற. நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா இதை சர்வசாதாரணமாக உங்களால் வெளிப்படுத்த முடியும். ஆனா புரிஞ்சிட்டு இருக்கிற விஷயத்தை யோசிச்சு தானே சொல்லணும். அது எவ்வளவுதான் நல்லா தெரிஞ்சிருந்தாலும் புரிஞ்சிட்டு இருக்கிற விஷயத்தை நம்ம யோசிச்சுதான் சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ தேர்ஃபோர் ஆட்டோமேட்டிக்காவே கொஞ்சம் சிரமம் இருந்திருக்கலாம். சரி, நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வினோதினி சொல்ல ஆரம்பிப்போம். பற்று அதிகமாக இருக்கும்போது ஸ்டாண்ட் ஸ்டில் ஆயிடும், ஷாக் ஆயிடும். ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுல ஏதாவது ஒண்ணு அசம்பாவிதம் நடக்கும்போது அது ரொம்ப பிடிச்சதுன்ற காரணத்தினாலேயே நான் ஸ்டாண்ட் ஸ்டில் ஆகிறேனே தவிர அங்க வந்து என்னால் எதுவுமே ரசிக்க முடியாம போயிருது. இப்ப நம்ம கொஸ்டின் வந்து ரசிக்கணும் இல்லையா? ஆனா இதே தேர்ட் பர்சன் விஷயத்துல எவ்வளவு ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் இருந்தா கூட ரிலாக்ஸ் மோட்ல போயிட்டு அந்த இடத்துல எவ்வளவு துரிதமா செயல்படணுமோ அவ்வளவு துரிதமா செயல்படுறதுக்கு கூட அற்புதமா ரொம்ப ஆக்டிவா நம்ம என்கேஜ் ஆகுறோம் அப்படின்னு சொன்னா அந்த ப்ராசஸ் தான் ஒருத்தனுக்கு சுகத்தை கொடுக்கும். ப்ரொசீஜர் தான் சுகத்தை கொடுக்கும். ப்ரொசீஜரை இக்கட்டான சூழல்ல கூட அவன் பதட்டம் இல்லாம ப்ராசஸ் பண்ணான்னா அது வேற லெவல் சுகத்தை கொடுக்கும். எஃபிஷியன்சி மட்டும் இல்லைங்க, வேற லெவல் எஃபிஷியன்சியும் கொடுக்கும், சுகத்தையும் கொடுக்கும். அப்ப இந்த ரெண்டையுமே பற்று இல்லாத நேரத்துல தானே கொடுக்குது. பற்று இருந்தது அப்படின்னா டேஞ்சர், அதெல்லாம் ஓகே இருங்க. பற்று இல்லாத இடத்துல சுகம் வரும்னு எப்படி நிரூபிக்கிறதுன்னு கேட்டதுக்கு, பற்று இல்லாத இடத்துலதான் உங்களால ப்ராப்பரா ப்ரொசீஜரே பண்ண முடியுது. ப்ரொசீஜர் தான் சுகமே. சும்மா உட்காந்துட்டு தான் சுகம் வராது இல்லையா? You have to do something. ஏதாவது ஒன்று பண்ணணும், டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், ஏதோ ஒண்ணு நீங்க பண்றீங்க. பண்றதுக்காக தான் இந்த உலகத்திலேயே பிறந்திருக்கீங்க. அப்ப பண்றதை சந்தோஷமா பண்ணணும்னா பற்று இல்லாம இருக்கும்போது மட்டும்தான் நீங்க சந்தோஷமா பண்ண முடியும். செய்வதில் தான் சுகம் இருக்கே தவிர ரிசல்ட்ல சுகம் இல்லை என்ற இந்த விஷயத்தை ஏன் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடாது என்று நீங்கள் அழகா ஆரம்பிச்சீங்க. அதே மாதிரி நம்ம டீச்சர் எக்ஸாம்பிள் நம்ம அடிக்கடி பேசினது ஒண்ணுதான். ஸோ தன்னுடைய ஒரு குழந்தையே தன்னால மேனேஜ் பண்ண முடியல, 9 குழந்தைகளை கூட அழகா அற்புதமா சார் வேற லெவல் என்டர்டைன்மெண்டோட மேனேஜ் பண்ணிடுறா. ஸோ அந்த டேலண்ட் எப்படி வந்தது அப்படின்னா பற்றற்ற தன்மையில அவ்வளோ டேலண்ட் இருக்கு ஆட்டோமேட்டிக்கா. ஏன்னா கண்ணன் என்ன சொன்னா, ஆசையிலிருந்து காமம், காமத்திலிருந்து மோகம், மோகத்திலிருந்து நினைவு தடுமாற்றம் ஏற்படும் அர்ஜுனா.
நினைவு தடுமாறியவனுக்கு சுகமேது அப்படின்னு கேட்பார். இந்த லூசு பையில புத்தியே இருக்காதுன்னு சொல்லிட்டாருங்க. ஆசை வந்துருச்சுன்னா, பற்று வந்துருச்சு அப்படின்னா புத்தி வேலை செய்யாது. புத்தியே வேலை செய்யாம அப்படின்னு சந்தோஷம் எங்க வரும்? முட்டாளுக்கு, பைத்தியக்காரனுக்கு சந்தோஷம் எங்கடா வரும்? ஸோ டோட்டலி இம்பாசிபிள் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நம்ம கணக்கில் எடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Next of course friendly game, pet game very very important to mention. So Tendulkar example நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அவன் என்ன பண்றான், 98 போகும்போது பற்றோடு விளையாடுகின்றான். ஆஃப்டர் 100 பற்றில்லாமல் விளையாடுகின்றான். So easy to understand. அவன் ரிலாக்ஸ்டா விளையாடுறானா இல்லையோ, நம்மளே வந்து ரிலாக்ஸ்டா பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னான். அவன் 90க்கு மேல போயிட்டா நமக்கு பற்று வந்துடுது, அவன் 100க்கு மேல போயிட்டா நமக்கு பற்று போயிடுது, என்ன அவுட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப ரிசல்ட் லாக் அப்படிங்கிறது பற்று, ரிசல்ட்ல லாக் இல்லாம விளையாடுறதுங்கிறது பற்று இல்லாம விளையாடுறது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா ப்ரொசீஜர் ஃபாலோ செய்யப்படுகிறது, ஆட்டோமேட்டிக்கா என்டர்டைன்மெண்ட் வருது, என்ஜாய்மெண்ட் வருகிறது. இது எல்லாமே எக்கச்சக்கமான எக்ஸாம்பிள்ஸை நம்ம அடிக்கடி நிறைய கிளாஸஸ்ல பார்த்த ஒரு விஷயம்தான். அதுவும் ஃப்ரெண்ட்லி கேம் பெட் கேம்ல நம்ம என்ன சொல்லியிருக்கோம், விளையாடுறதுக்காகவே விளையாடுறது, not for the result. நீயும் சாம்பியன் நானும் சாம்பியன், நீ நானும் பார்த்துடலாம்டா அப்படின்னு எந்த விதமான ரிசல்ட்ல லாக் இல்லாம ஆனாலும் ஒவ்வொரு அடி வைப்பையும் அனுபவிப்போம் இல்லையா? அவன் போடுற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் அனுபவிப்பேன், நான் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பையும் நான் அனுபவிப்பேன். ரெண்டையும் வந்து ஈக்குவலா என்ஜாய் பண்றது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வினோதினி சொன்னான், இங்க இந்தியன் பிளேயர்ஸ் தாங்க ஆடிட்டு இருக்காங்க, எல்லாமே ஈக்குவலா ரசிக்க மாட்டேன்றாங்க. கோலியும் நம்ம பிளேயர் தான், தோனியும் நம்ம பிளேயர் தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஆப்போசிட் டீம்ல இருந்து ஆடினா என்ன இப்போ ரசிக்கலாம் இல்ல, ரசிக்கலையே அப்படின்னு சொன்னா. அப்ப ரசிச்சா எவ்வளவு கிக்கு. என்னுடைய ஆப்போனன்ட் டீம் வந்து அவனை நான் அவனை ஈக்குவலா லவ் பண்ணேன்னா, அவன் எனக்கு பக்காவா பிளேஸ் பண்ணானா, செம்மையா பிளேஸ் பண்ணடா, வா ரியலி கிரேட் தான், அவனோட ரசிக்க வேண்டியதானே. திருப்பி நான் பண்றதையும் ரசிக்கலாம், இதுல என்ன பிரிவினை, ரெண்டும் ஒண்ணுதானே. அப்போ ஒவ்வொரு மொமெண்ட்டையும் நீங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அப்போ 100% பற்று இல்லாம இருந்தாதான் முடியும். இப்போ தோனி மேல பற்று வந்துச்சுன்னா கோலி என்ஜாய் பண்ண முடியாது, கோலி மேல பற்று வந்துச்சுன்னா தோனி என்ஜாய் பண்ண முடியாது. ஆட ஒண்ணுல பற்று வந்துச்சுன்னா மீதி எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ண முடியாம போயிடுதுப்பா. பற்று வைத்த அந்த விஷயத்தையும் என்ஜாய் செய்து விட முடியுமா? அதுவும் முடியாது. அதுக்கு எக்ஸாம்பிள் யார் சொன்னாங்க? சுதா சொன்னான். புரோட்டா மேலே நீ வந்து பற்று வச்சுட்ட அப்படின்னு சொன்னா நீ புரோட்டா ஊசி போயிருந்தாலும் புரியாம மரக்கட்டை மாதிரி சாப்பிட்டுட்டு இருப்படா, அதை எப்படிடா நீ என்டர்டெயின்மெண்ட்னு சொல்லிட்டு இருக்க? சோ குடிகார வந்து ஃபுல்லா குடிச்சிட்டு பிளாட் ஆகி படுத்து கிடக்கானே, அதை என்டர்டெயின்மெண்ட்னு சொல்லுவியா? டே பற்றோட செய்கின்ற அந்த விஷயத்துல சுகம்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அது சுகம் இல்லை. இன்ஃபேக்ட் அதுதான்டா மரக்கட்டை. குடிச்சிட்டு நீ மரக்கட்டை ஆயிட்டு நான் சந்தோஷமா இருக்கேன்னு நீங்க சொல்லிட்டு இருந்தா நாங்க நம்பிடவா? அப்போ நீ பற்று இல்லாமல் நீ செய்யும் போதுதானே அதனுடைய உண்மையான கிக்கே இருக்கு. ஸோ ஃபாரினர்ஸ் எல்லாம் குடிப்பாங்களா, இவ்வளவு சிப் பண்ணி சிப் பண்ணி குடிப்பாங்களா, இவ்வளோண்டு குடிப்பாங்களா, அவங்க பாட்டு ஜம்முன்னு வந்து ஜாலியா இருப்பாங்களாம். அப்ப அது வந்து அன்அடிக்ஷனா குடிக்கிறத, பற்று இல்லாம குடிக்கிறதுன்ற ஆக்ஷன், அதுல தானே என்டர்டெயின்மெண்ட் இருக்கு, அதுல தானே ஜாய்ஃபுல் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க எப்படி பற்றுல வந்து சந்தோஷம் இருக்கும்னு சொல்லுவீங்க? இவ்வளவும் தெரிஞ்சா கூட நம்ம பற்று மட்டும் விடாம தெளிவா இருக்கும். அது என்ன டேலண்ட் நமக்கு.
ஆனா பற்று இல்லாம இருந்தா செம்மையா லைஃப் லீட் பண்ணிட்டு போலாம்ப்பா அப்படின்னு தெரியுது. ரிசல்ட் என்ன வந்தாலும் கவலை இல்லை, எது எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கிறத எல்லாத்தையுமே சந்தோஷமா இருந்துட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு பற்று இல்லை. ஸோ சிம்பிள். இப்போ என்னுடைய ஆன்சருக்கு வந்துடுறேன். இது எல்லாமே நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணதான். ரசனைங்கிற ஒரு பாயிண்ட்டை நான் சொல்ல வரேன். ஒரு மனிதன் வேறுபாடு இல்லாமல் எல்லாத்தையுமே ரசிக்கணும்னா என்ன வேணும்? பற்றற்ற தன்மை வேணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கோலி தோனி எக்ஸாம்பிள் தான். If you don't have பற்று, automatically you will enjoy every moment of the game. அப்போ உயர்வு தாழ்வுங்கிறத நீ பார்க்கும்போது பற்று வந்துடுது. அப்ப எல்லா மொமெண்ட்ஸையும் ஈக்குவல் மொமெண்ட்ஸா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நீ பற்று வைக்க கூடாது. ஒண்ணுல பற்று வைக்கிறதுனாலதான் அதுக்கு ஆப்போசிட்டான திங்ஸ் மேல உனக்கு வெறுப்பு வருது. அப்போ ஒன்னு விரும்புறதுனால இன்னொன்னு வெறுப்பு வருது. குவைட் நேச்சுரலி உன்னால ஆலிஸ் டேஸ்ட்குள்ள போக முடியாது. ஒன்ஸ் ஆலிஸ் டேஸ்ட்குள்ள போக முடியல அப்படின்னு சொன்னா வெறுப்பு வர்ற இடத்துல துக்கம் மட்டும் இல்ல, விருப்பையும் நீங்க சந்தோஷமா அனுபவிக்க முடியாது அப்படின்னு தானே நம்ம பேசியிருக்கோம். அப்போ ரசனை என்பது சமமாக எல்லா இடத்திலும் எப்போதும் வேணும் என்றால் அப்ப கண்டிப்பா நீங்க எதுலையுமே ஒண்ணுல பற்றி கொள்ள கூடாது என்பது தானுங்க உண்மை. என் புள்ள என் புருஷன் ஒன்ன கட்டிக்கிட்டு அல்றதுனால இந்த உலகத்தை அனுபவிக்காம உட்காந்துட்டு இருக்கோம். அனாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுவோம். செமையா என்ஜாய் பண்ணீங்களா நீங்க? எனக்கென்று எதுவும் இல்லை என்றால் அப்ப இந்த உலகமே நான் என்று ஆனந்தமாக வாழ்வேனே. பற்றென்ற பெயரிலே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கமிட்மெண்ட்ஸ், நிர்பந்தத்தோடு வாழும் இந்த அவல நிலை தேவையா? பற்றில்லாத இடம் எத்தனை சுகமானது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணது ஞாபகம் இருக்கா? வேற இன்னொரு எக்ஸாம்பிள் எனக்கு ஞாபகம் வருது. நம்ம ரொம்ப டெப்தாவே இதை அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஆலிஸ் டெஸ்ட் எக்ஸாம் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த கொஸ்டினை கேட்ட நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒருத்தனுக்கு வந்து ரெண்டு சாப்பாட்டு பிரியர்கள், ஒருத்தன் எல்லாத்தையும் ஈக்குவலா என்ஜாய் பண்ணுவான், ஒருத்தன் பாயாசம் மட்டும் தான் என்ஜாய் பண்ணுவான். ஆனா வேற லெவல் அடிக்ஷன் அவன் பாயாசத்துல. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. பருப்பு சாதம் சாம்பார் சாதம்னு வரிசையா தானே வந்து பந்திக்கு வரும். அப்போ அந்த வரிசையா வரும்போது எனக்கு இவ்வளோண்டு போடுங்க, எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரு பாயாசம் சாப்பிட்ற ஆளு வருந்தா பாயாசம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தான் ஒரு ஏங்கிட்டே இருக்கான். இதை வந்து வேண்டாம் இருக்க சாப்பிட்டுட்டே இருக்கான். இன்னொரு ஆள் இருக்கானே, அவன் பாட்டுக்கு வந்ததெல்லாம் சும்மா வெளுத்து வாங்கிட்டு இருக்கான். சரியா, அவனுக்கு எல்லாமே டேஸ்ட். அப்புறம் கடைசியில பாயாசம் வருது. அந்த பாயாசம் சாப்பிட்டு வந்துருச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு போட்டுன்னு சும்மா ஜம்முன்னு குடிச்சு சாப்பிடுறான். அவன் எல்லாத்தையும் சாப்பிட்ட மாதிரி இந்த பாயாசத்தையும் சாப்பிட்டான். இப்போ பாயாசம் சாப்பிடுகின்ற அந்த கணத்தில் ஒருவன் கிக்கு எப்படி இருந்தது அப்படின்னு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு எனக்கு தெரியல. ஸோ அதுல கூட நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, பாயாசம் சாப்பிடுகின்ற அந்த மொமெண்ட்ல கூட ஆலிஸ் டேஸ்ட்ல இருக்கிறவன் தாண்டா அதிகமான கிக் அனுபவிச்சிருப்பானே தவிர பாயாசத்தை சாப்பிட்டவன் கிக் அனுபவிச்சிருக்க மாட்டான்னு நிரூபிச்சிருக்கோம். என்ன சொல்லி நிரூபிச்சிருக்கோம்?
எக்ஸாம்பிளா சொல்லணும்னா மின்னல் வெளிச்சமும் சூரிய வெளிச்சமும் சொல்லியிருக்கோம். ஒரு மின்னல் வெளிச்சத்தை போன்று ஒரு நேரத்துல ஒரு சுகம் வந்துட்டு காணாம போயிடுச்சு. அது அவனுக்கு துக்க நிவாரணத்தை சுகம் என்று எண்ணி ஏமாந்து கொண்டிருக்கிறான் மூடன். அவன் ஏங்கிட்டே இருந்தான்ல, ஐயோ பாயாசம் எப்படா வரும், பாயாசம் எப்படா வரும் அப்படின்னு. அந்த கஷ்டம் அந்த பாயாசம் வந்த உடனே தீரும் போது அது சுகம் போல் அவன் ஏமாந்து போகின்றான். அதுதான் சுகம் என்று நினைக்கின்றான். இவன் எந்த கவலையும் இல்லாமல் ஆனந்தமாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் இவன் உண்மையில் சுகத்தை அனுபவிக்கின்றான், துக்கம் இல்லை. ஏன்னா அவனுக்கு துக்கமே இல்லையே. துக்கம் தீர்றதுனால வந்த சுகம் அல்ல, சுகத்தினால் வந்த சுகம். இது துக்கம் தீர்ந்ததுனால் வந்த துக்க நிவர்த்தி தான், இது சுகமே அல்ல. இது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்கோம். இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இவன் வந்து பாயாசம் வந்ததுக்கு அப்புறம், இது சுதா ஒரு பாயிண்ட் மென்ஷன் பண்ண நினைக்கிறேன். பாயாசத்தை சாப்பிடும்போது ஐயோ இது கடைசி வரைக்கும் கிடைச்சிக்கிட்டே இருக்கணுமேப்பா, இப்பதான்ப்பா வந்து சேர்ந்துருக்கு, இது ஒண்ணு விட்டு போயிடக்கூடாதேப்பா அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாம் இருக்குமா இல்லையா? அது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஐயோ காலி ஆயிடக்கூடாதேன்னு இருக்குமா இல்லையா? வயிறு நிறையும் போது ஐயோ இதுக்கு மேல சாப்பிட முடியாம போயிருச்சுன்னா என்ன பண்றது, வயிறு வேற வேகமா நிறைஞ்சிட்டு இருக்குமேன்னு ஃபீலிங் வருமா இல்லையா? ஸோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது you cannot 100% focus your mind to completely enjoy the taste. அந்த உன்னுடைய உணவை மட்டும் முழுமையாக உன் மனதை அந்த டேஸ்ட் அனுபவிக்கிறதுல மட்டும் செலுத்த முடியல. Because வெறுப்பு, இது கிடைக்காம போச்சுன்னா அப்படிங்கிற அந்த பயம், இது எல்லாமே செதறுது. செதறிய மனதிலே நீ சாப்பிட்டது எப்படின்னா அந்த சுகமா இருக்கு. நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை 10 நாளுங்கிற பட்டினி போட்டாலும் நம்மளால சந்தோஷமா இருப்பான். ஏன்னா ஆலிஸ் டேஸ்ட்ல இருக்கான். எனக்கு போடுங்கப்பா போடலாம் இருந்தா என்ன இருந்தாலும் நான் அடிச்சு தூள் கிளப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த fulfil mind is another important point. So he is 100% satisfied in himself because he is enjoying the every moment of the life. Every moment of the life enjoy பண்ணிட்டு இருக்கிறவனுக்கு எப்பயுமே ஃபுல்ஃபில்டா தான் இருக்கும். ஏன்னா அவனுக்கு பட்டினியும் சுவைதான், நீங்க எல்லா சுவையை போட்டாலும் ஒரு சுவைதான். So he is ready to enjoy everywhere and everything and anything. அப்படி இருக்கக்கூடிய அவனுடைய சுகத்தை போயிட்டு இவன் கூட கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. டிஸ்கஸ் பண்ணிருக்கோமா இல்லையா? ஸோ ஒரு கன நேரத்தில் அனுபவிக்கப்படும் சுகம் கூட அந்த ஆலி ஸ்டேஜ்ல அனுபவிக்கப்படும் இந்த சுகத்தோட இணைக்க முடியாது நீங்கள் பற்றில் வாழ்பவராக இருந்தா. எல்லாத்தையும் விட முக்கியமா பற்றில் இருந்தாங்கன்னா புத்தியே வேலை செய்யாது. அப்போ இந்த எக்ஸாம்பிள் புரோட்டா எக்ஸாம்பிள்லாம், புரோட்டா இல்லை, என்னுடைய மேனேஜர் வந்து காரத்தை சாப்பிட்டு பின்னாடி அழுதுகிட்டு இருந்தான்ற எக்ஸாம்பிள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அது சுகம்னு நீங்க வந்து சொன்னா நம்ம நம்பணுமா என்ன? துக்கம் சுகம் என்ற போர்வையை போர்த்தி கொண்டு வந்து விட்டால் அது சுகமாகி விடுமா என்ன? ஞானதேவர் கேட்கிறது சரியா? பற்றில் அனுபவிப்பது முகரும் துக்கம் மாத்திரமே. அப்ப பற்று இல்லாதப்போ என்ன நடக்கிறது என்றால், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ நீயா இருக்க, உன் மனம் ஸ்திரமாகிறது, உன் மனம் ஸ்டேபிளா இருக்கு, உன் மனம் கூலா இருக்கு. சியாமலாமா கூட சொல்லிட்டு இருந்தாங்க, உன் மனம் ரிலாக்ஸ்டா இருக்கு. With cool minded, with relaxed minded, if you do anything, that is actually the bliss. எதுவும் பண்ணலைனாலும் அதுதான் bliss.
துக்கத்தை சம்பாதித்து விட்டு அந்த துக்கத்தை தீர்ப்பது அல்ல சுகம். எதுவுமே இல்லாம இருந்தாலும் சுகமா இருக்கணும், அதுதான் சுகம். சரியா? அப்போ பற்றற்ற தன்மை அப்படின்னா என்ன? இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு எல்லாம் வேற நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஈஸி இல்லப்பா, பற்று இல்லாத வைராக்கியம் வேணும்ப்பா. நமக்கு உலக சுகத்துல துக்கம்னு அவர் ஃபீல் பண்ண சொன்னார். அப்பதான் ஞானம்ன்ற கத்தி கைக்கு கிடைக்குமா? சரியா? எப்ப யாருக்கு ஞான கத்தி கை கிடைக்கும்? இந்த உலகத்தை துக்கம் என்று எவன் நினைக்கின்றானோ அவனுக்கு தான் ஞான கத்தி கை கிடைக்கும். அப்படின்னா இல்லவே இல்லைன்ற புரிதல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சரியா? அப்போ பற்றற்ற தன்மை இருந்தால் சுகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த பற்றற்ற தன்மையை கொண்டு வர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அப்கோர்ஸ் அதுக்கும் நிறைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு நான் ஹையர் நாலேஜ் ஸ்ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மாயா ஃபீல்டுக்குள்ள வாங்க. உலகம் வெறும் மாயை என்று உணர்ந்து கொண்டு பாருங்கள். எதுவுமே உண்மை அல்ல, உண்மை அல்ல என்ற ஃபுல்லஸ்ட் ஃபீலிங்கோட இந்த உலகத்தை பாருங்களேன் ஒரு தடவை. எப்படி அடிக்ஷன் வரும், எப்படி டிஸ்லைக்ஸ் வரும்? அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீங்கள் காணும் ஒவ்வொரு விஷயமும் ரசனையாக மாறும் விந்தையை காணலாமே. நீங்க அடிக்ஷன் டிஸ்லைக்ஸ் இருந்தா மட்டும்தான் நீங்க ரசிக்க முடியாது. பட் இந்த ரசனை நேச்சுரலா இருக்கும், ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். எது நடந்தாலும் அதை சுவையாக, சுகமாக, ஆனந்தமாக ரசிக்கும் வல்லமை வரும். Provided if you started feeling that the world is an illusion. இந்த உலகம் வெறும் மாயை என்று உங்களுக்கு புரிந்துவிட்டால், எதுவுமே உண்மை அல்ல என்று தெளிந்து விட்டால், நான் எப்போதும் நிறைந்த மனதுடன் இருக்கின்றேன் என்றும் புரிந்துவிட்டால், அப்ப கண்டிப்பா இதெல்லாம் சும்மா நாச்சுக்கும் என்ற ஒரு ஃபீலிங்கோட நீங்க பார்க்கும்போது இந்த பற்று என்பது மிகச் சுலபமாக விரட்டிவிட முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதையுமே ஃபர்ஸ்ட் ஆல் ஸ்டேஜ்குள்ள வரணுங்க. இது இப்படி இருந்தாதான் கரெக்டு, இதுதான் கரெக்டு, இது வந்து ரொம்ப சூப்பரு, இப்படி இல்லைன்னா அவன் மோசம் போயிடுவான், இப்படி இருந்தா நம்ம நல்லா வாழலாம். எப்படி இருந்தாலும் வாழலாங்க. ஏன்னா அது மாயங்க. மாயையில என்னது, இப்படி இருந்தாதான் நல்லது, அப்படி இருந்தாதான் நல்லது, இப்படி இது கரெக்ட், இது தப்பு, இது ஒசத்தி, இது தாழ்த்தி, என்னங்க மண்ணாங்கட்டி மாயையில போயிட்டு தேடிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கிறதெல்லாம் மாயையா பார்த்தேன்னா எதுங்க உசத்தி, எதுங்க மட்டம், எதுங்க சரி, எதுங்க தப்பு, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றடி மன்றடியாக ஆனந்தமாக ரசித்துக் கொண்டு வாழ முடியும் என்பதை புரிந்து கொண்டு பற்றற்ற வாழ்க்கை தான் ஒரு மனிதனின் ஞானத்திற்கே. என்ன சொன்னார் இன்னைக்கு ஞானேஸ்வரியில? ஞானம் என்ற கத்தி கைக்கு கிடைக்கணும்னா வைராகியம் அதற்கு முன் ஏற்பட்டிருக்க வேண்டும். வைராகியம்ன்றது ஒண்ணு இல்ல, பற்றற்ற தன்மை. உலக வாழ்வில் பற்றற்று இருப்பதற்கு பெயர்தான் வைராகியம். ஆதலால் அது இன்றி உங்களால் ஞானத்தை பெற முடியாது, ஞானமின்றி சந்தோஷத்தை பெற முடியாது என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.